மேஷ ராசிக்கு இது ஒரு மிக மிக அற்புதமான நாள். ரொம்ப நல்லா இருக்கு. மேஷ ராசிக்காரங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் என்ன தொழிலில் இருந்தாலும் சரி, அது உத்தியோகமாக இருந்தாலும் அல்லது சுய தொழில் அல்லது வியாபாரம் அல்லது தரகு இடைத்தரகர் தொழில், உற்பத்தி துறை, ட்ரேடிங் துறை, மார்க்கெட்டிங் லைன், இப்படி என்னவாக இருந்தாலும் சரி, irrespective of the nature of the job, nature of the profession, நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் துறையிலே இன்றைய தினம் கொடி கட்டி பறக்க போகிறீர்கள். கொடி கட்டி பறப்பீங்க, ஓகோன்னு இருக்கும். அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், கேட்காமலே கொடுப்பாங்க. பதவி உயர்வு உங்கள் ஆஃபீஸில் கிடைக்கும். இடமாற்றமும் கிடைக்கலாம், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லை நான் டிரான்ஸ்ஃபர் கொடுத்தா வேணாம் எனக்குன்னு சொல்லாதீங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் வந்துடலாம். பதவி உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றம் மேஷராசிக்கு கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி, மிகப்பெரிய வருமானம். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு அதிநவீன புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்துவீர்கள். அதன் மூலமாக தொழில் விரிவடையும். சின்ன அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவங்க உலகளாவிய சந்தையை இப்பொழுது எட்டி பார்க்க முடியும். உலக சந்தை உங்களுக்கு வயப்படும். அத்தகைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இப்பொழுது உங்கள் தொழிலிலே ஏற்பட போகிறது. ராசிக்கு இரு மருங்கிலும் சுப கிரகங்கள் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களது புகழ், செல்வாக்கு, சமூக அந்தஸ்து ஆகியவை மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெறும். உங்கள் இல்லறத்திலே மகிழ்ச்சி அலை வீசிக்கொண்டிருக்கும். எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள், எல்லோரும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஒரு சிறிய பயணம் மேற்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். ராசி அதிபதி பதினோராம் இடத்தில் உச்சம். ராசி அதிபதி சுக்கிரன். ரிஷப ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். இப்ப அந்த சுக்கிரன் எங்க இருக்கு? பதினொன்னுல உச்சமா இருக்கு. பெரிய யோகம் இது, மிகப்பெரிய யோகம். எனவே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளும் உங்கள் குடும்பத்திலே நடைபெறப் போகின்றன. ரிஷபராசியிலே உள்ளவர்களுக்கு அவரவர் வயதுக்கு ஏற்ப இப்பொழுது என்ன நல்ல விஷயம் நடக்கணுமோ அது நடக்கும். படிக்கிற மாணவ மாணவியரெல்லாம் வெகு சிறப்பாக படிப்பார்கள். கல்வியிலே அதிக ஆர்வம் ஏற்படும். அக்கறையோடு படித்து நல்ல மதிப்பெண் வாங்க வேண்டும். இந்த வருஷம் எக்ஸாமினேஷனில் ஸ்டேட் ஃபஸ்ட் வரணும் அப்படின்ற அந்த ஒரு ஆம்பிஷனை வச்சுட்டு படிப்பாங்க பசங்கள்லாம். நான் ஸ்டேட் ஃபஸ்ட் வந்து காமிக்கிறேன் பார் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிட்டு படிப்பாங்க. அந்த மாதிரி படிப்பில் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா இருப்பாங்க. வீடு சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் ஒத்துமையாக இருப்பாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு எல்லாரும் சைலண்ட்டாக இருப்பாங்க. அதனால் குடும்ப சூழ்நிலை நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு பெரிய வருமானம் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். இரண்டு குடைவன் இரண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இப்பொழுது பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஒரு சிலர் தன்னுடைய தொழிலே மாற்றிடுவாங்க. இப்போ இத்தனை நாளாக பண்ணிக்கிட்டு இருந்த தொழில் என்னவோ வியாபாரம் என்னவோ அதை எல்லாத்தையும் மாற்றிட்டு புதுசாக ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஆனால் தொழிலே மாறிடும். சில பேருக்கு புது தொழில் வரும், புதிதான ஒரு வியாபாரம், இதுவரை செய்யாத ஒரு பிஸ்னஸ் இப்போ செய்ய ஆரம்பிப்பீங்க. எனவே இது ஒரு திருப்பு முனையாக அமைகின்ற ஒரு நேரம் என்று சொல்லலாம். மிதுன ராசிக்கு திருப்பு முனை, டேர்னிங் பாயிண்ட் லைஃப்பில். ரொம்ப வருஷமாக ஏதோ ஒரு தொழில் இருக்கிறோம், திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு தொழிலுக்கு மாறுவோம். கடக ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசியிலேயே ராசி அதிபதி சந்திரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடத்திற்கு சந்திரன் ராசியை விட்டு நகர்ந்து அடுத்த வீடான சிம்மத்திற்கு செல்கிறது. கடக ராசியில் சந்திரன் ஆட்சி இன்னைக்கு ஃபுல்லாக ராத்திரி வரைக்கும் அதுதான். அது மட்டுமா, ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் உச்சம், பதினாறாம் இடத்து குரு, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு. இது ஒரு பெரிய யோகம். கடகத்துக்கு அது ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். ஏன்னா ரெண்டுமே நல்லது பண்ணுற கிரகம். சுக்கிரன் வந்து சரலக்னத்திற்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் அவன் சுகஸ்தானாதிபதி. சுகஸ்தானாதிபதி உச்சமடைந்தால் பல சௌகரியங்களை செய்து கொடுப்பான். வசதிகள் அதிகரிக்கும். வண்டி வாகனம் புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அம்மாவுக்கு காலில் முட்டு வலி ஏற்பட்டிருக்கும், இப்போ அதெல்லாம் சரியாயிடும். கடகராசிக்காரர்களுடைய தாய் முட்டு வலி, கால் பாதத்தில் ஏதோ ஒரு வலி, கால் சம்பந்தமான ஒரு நோய் இருந்தால் இப்போ அந்த ஆரோக்கிய பிரச்சனை சரியாகி ஆரோக்கியம் சீராகிவிடும். நல்லா ஆயிடுவாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. எல்லா விதத்திலும் அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இரண்டு குடைவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. திருமணத்திற்கான நேரம் இப்பொழுது அருகில் வந்துவிட்டது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உற்சாகமாக காணப்படுவீர்கள். இன்று நாள் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். அதுதான் இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பரிசு. சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மிக சிறப்பான நிலையிலே கிரகங்களெல்லாம் அமைந்திருக்கின்றன. ராசிக்கு எட்டாம் இடத்திலே சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருப்பதால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் பிரிவு ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது மீண்டும் ஒரே இடத்திலே இணைந்திருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பிரிவுகள் நீங்கும், ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். திருமணமாகாத சிம்ம ராசியினருக்கெல்லாம் திருமணம் நடைபெறும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு பேச்சுவார்த்தை இல்லாமல் தனித்தனியாக இருந்தாங்கன்னா இப்போ எல்லாரும் ஒன்றா வந்துடுவாங்க. ஒரே இடத்துல வந்து சந்தோஷமாக ஒரே குடும்பம் என்னும் நிலைக்கு இப்பொழுது வந்து விடுவார்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. சிம்ம ராசியில் உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தை பெருசாக விரிவுபடுத்தலாம், பெரிய அளவில் வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியும். புதிய தொழில் துவங்கலாம்.
புதிது புதிதாக ஏதேனும் தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்குள் இருக்கும். அதை இப்பொழுது செயல்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. சும்மா கற்பனை பண்ணிட்டு இருந்தால் போறாது, அதுக்கு செயல் வடிவம் கொடுக்கணும், அதை ப்ராக்டிக்கலாக செய்யணும், நடைமுறையிலே அதை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. அதனால் சிம்மத்துக்கு தொழில் வளர்ச்சி, கல்வி முன்னேற்றம் ஆகியவை சிறப்பாக இருக்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. இரண்டு ஒன்பது குடைவன் ஏழாம் இடத்திலே உச்சமடைந்து ராகுவோடு இணைந்திருக்கிறது. பதினொன்று குடைவன் பதினோராம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. இன்று இரவு எட்டு முப்பத்தொன்று வரையிலே இரண்டு பதினொன்று குடைவர்கள் வலுவாக இருப்பதால், ஒன்று உச்சமாகவும் ஒன்று ஆட்சியாகவும் இருப்பதால் பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். ரொம்ப நாளாக வராமல் இருந்த பழைய பணமெல்லாம் இப்போ வசூலாகும். நீங்கள் யாருக்கா பணம் கடனாக கொடுத்துருந்தா அது வரும், அல்ல வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கலிலே வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக நடைபெறும். எந்த பிரச்சனையுமே இருக்காது, தடைகளே கிடையாது. உங்களுக்கு பிஸ்னஸில் வர வேண்டிய அமௌண்ட்டெல்லாம் வரும், நீங்களும் கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவீங்க. அதனால் மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். அவர் தான்ப்பா சரியான பே மாஸ்டர், திங்கக்கிழமை காலையில் வா தரேன் அப்படின்னா கரெக்டாக திங்கக்கிழமை கொடுத்துருவாரு அப்படின்னு அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல பேர். பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப நியாயமானவர் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பணம் பரிவர்த்தனை, பணம் கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுக்கறது பணம் வாங்குறது, இந்த டிரான்சாக்ஷன்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக நடந்துட்டு இருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறது. ராசி அதிபதி உச்சமடைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனோரீதியான கவலைகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் இப்பொழுது சரியாகிவிடும். நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே நல்லா இருக்கும்போது எதுக்கு கவலைப்படணும்? சில பேர் எப்போதும் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு குணாசியம். சில பேருக்கு அப்படித்தான், எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, குறைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு தான் கவலைப்படுறது, எதுக்கு தான் வந்து வருத்தப்படுறதே இல்லை, எப்போ பாரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது ஒரு நேச்சர். அது சில பேருக்கு அந்த மாதிரி குணாசியம். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் நல்ல கலகலப்பாக சிரித்து நல்லா பேசி சந்தோஷமாக இருந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. அதையெல்லாம் நீங்கள் சிறப்பாக இருந்து நடத்தி கொடுக்க வேண்டும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல நியூஸ் வரப்போகுது, ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. யாருக்காவது திருமணமாகாமல் இருந்தால் திருமணமாகும், குழந்தை பிறக்காமல் இருந்தால் குழந்தை பிறக்கும். இந்த ரெண்டு விஷயத்தில் எது உங்கள் வீட்டில் இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அது நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற நல்ல நேரமாக இந்த நேரம் வழங்குகிறது. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். ரொம்ப நல்லா இருக்கு. விருச்சிக ராசிலாம் இன்னைக்கு வந்து கொடுத்து வச்சவங்க அதிர்ஷ்டக்காரர்கள். ஏழு ஐந்து குடைவர்கள் பரிவர்த்தனை. ஏழு குடைவன் ஐந்தில், ஐந்து குடைவன் ஏழு. இது ஒரு பெரிய யோகம். ஏழு குடைவன் ஐந்தில் உச்சம், அஞ்சுல சுக்கிரன் உச்சம், அஞ்சு குடைவன் குரு ஏழுல உட்காந்துருக்கு. குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு. அஞ்சு குடைவன் ஏழில், ஏழு குடைவன் அஞ்சில். இது ஒரு பெரிய யோகம். அது மட்டுமல்ல, ஒன்பதாம் இடத்திலே ஒன்பதுக்கு அதிபதியான சந்திரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. ஒன்பது குடைவன் ஒன்பதில் ஆட்சி.
ஏழு குடைவன் ஐந்தில் உச்சம், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இப்படி ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது கிரகங்கள்லாம் வந்து ஏதோ சாதாரணமாக இது கொஞ்சம் பரவாயில்ல நல்லா இருக்கு, இன்னைக்கு நல்லா இருக்கும், இன்னைக்கு ஓரளவு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இல்லை, ரொம்ப ஓகோன்னு இருக்குது. அப்போ ஏதோ எக்ஸ்ட்ராடினரியாக நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ரெகுலராக எல்லாம் போயிட்டுருக்கோம், சாதாரணமாக இருப்பீங்க, இன்றைக்கி ஆஃபீஸ் போவீங்க, வருவீங்க, சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க அப்படின்னா அது விஷயம் வேறு. நான் அந்த மாதிரி சொல்லலை. விருச்சிக ராசிக்கு சற்று அதீதமான வழக்கத்திற்கு மாறாக பெரிய நன்மை நடக்க போகுது. நன்மையிலே பெரிய நன்மை நடக்கும், அன்யூஷுவல், மிகப்பெரிய நன்மை நடைபெறும். மிகப்பெரிய நன்மை. நீங்கள் இப்போ என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எல்லா விஷயங்களும் இப்போ நடக்கும். திருமணம் ஆகவில்லையா, இப்போ கல்யாணம் நிச்சயம் ஆகும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு குழந்தை பிறக்கலையா, இப்போ குழந்தை பிறக்கும், அதுக்கான நல்ல செய்தி இப்போ கிடைத்து விடும். வீடு வாங்கணுமா, இப்போ வாங்குவீங்க. வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுப்பீங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம். சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும், புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், தொழில் ஆரம்பிக்கலாம், இப்பொழுது ஆரம்பிக்கலாம், அதற்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும், மிகப்பெரிய அளவிலே நடைபெறும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். சின்ன குழந்தையிலிருந்து படிக்கிற பசங்கள்லேருந்து சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ் வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா நன்மையும் நடக்கும். ஆரோக்கியம் சீராகும். ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லை, அது ரொம்ப நல்லா இருக்கும். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது இரவு எட்டு முப்பத்தொன்று வரையிலே. எனவே அமைதியாக இருக்க வேண்டும், அதிகமாக பேச வேண்டாம். பண விஷயத்தில் எதுவும் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏதாவது போலியான அழைப்புகளெல்லாம் வரும் ஃபோனில், ஸ்பேம் கால்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் அட்டன் பண்ணாதீங்க. எந்தவித தூண்டுதலுக்கும் நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது. டெம்டேஷன் பண்ணுவாங்க, வேணும்னு டெம்டேஷன் பண்ணுவாங்க. நீ இதில் ஒரு லட்ச ரூபா போடு, உனக்கு நான் மூணு லட்ச ரூபா தரேன் அப்படிம்பா. ஐயோ ஒரு லட்சம் போட்டால் மூணு லட்சம் கிடைக்குதான்னு கொண்டு போய் போட்டிங்கன்னா அவ்வளோதான், அது போட்ட கேஸ். அந்த மாதிரிலாம் போய் எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. எல்லா விஷயத்திலும் உங்களை வந்து உங்களுடைய ஆசையை தூண்டி உங்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதனால் அதெல்லாம் மனசு கட்டுப்பாடு வேணும், மனசை கட்டுப்படுத்த வேண்டும், ஏமாறக்கூடாது. வெளியில் பார்க்குறதுக்கு ஏதோ தெரியும், நல்லா இருக்க மாதிரி ஏதோ இருக்கும், உள்ளே போனால் உங்களை வந்து சிக்க வச்சுருவாங்க. மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராத்திரி எட்டரை மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதனால் டே டைமில் நல்லா இருக்குது, அருமையான நேரம். ஏழில் சந்திரன் ஆட்சியாக இருக்குது, எல்லாமே நடக்கும், நல்லா நடக்கும், எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். இரவு எட்டு முப்பத்தொன்னுக்கு சந்திராஷ்டமம். அதனால் சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்துருங்க, பார்த்துக்கலாம். நாளைக்கு நாளைக்கு சுமாராக இருக்கும், அதுக்கப்புறம் பரவாயில்ல பார்த்துக்கலாம். எனவே இது ஒரு நல்ல நாள், சந்திராஷ்டம நாள், ஆனால் நல்ல நாள். சந்திராஷ்டமம் தான், ஆனால் ஒன்றும் கெடுதல் ஒன்றும் நடக்காது. பேச்சு ஜாகிரதையாக இருக்கணும். பேசும்போது யாரை பற்றியும் ஏகவசனத்தில் பேசாதீங்க. சில பேர் அந்த தப்பு பண்ணுறாங்க. நான் நிறைய பேர் வாட்ச் பண்ணியிருக்கேன். நம்மள்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் அவரா எனக்கு நல்லா தெரியுங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க அவர், அவரை நான் வந்து ரொம்ப வருஷமாக பார்த்துருக்கேங்க, கரெக்டாக எல்லாமே பண்ணிட்டுருக்காருங்க அப்படின்னு அவர் இவருன்னு பேசுவாங்க. இன்னொருத்தர் வந்தோடனே அவனை பற்றி எனக்கு தெரியாதா, அவன் ஒரு சரியான இவன் பாவன். அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு மேலே ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் நீங்கள், அப்புறம் இன்னொரு இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது அவன் அப்படின்றீங்க. ஏன் இந்த மாதிரி? இப்போ உங்களோட ரொம்ப வயசில் சின்னவன்னா நீங்கள் அவன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. அவன்னு சொல்கிறது ஒன்றும் ஒன்றும் தவறான சொல்லலை. வயசில் ரொம்ப சின்னவங்களாக இருந்தால் அவன், இது அந்த பையன், அவன் எனக்கு பழக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தப்பு கிடையாது. பட் ஏன் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவன்றது, இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது அவரு அப்படின்றது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். சனியும் புதனும் ஒன்றாக இணைந்ததால் யோகம். ஏனென்றால் சனி ராசி அதிபதி, புதன் ஐந்து குடையவன், ரெண்டும் ஒன்றா சேர்ந்தா நல்லது. ஒன்று அஞ்சு ஒம்பது இது மூணு ரொம்ப முக்கியமான வீடுகள். ஒன்றுங்கிறது உங்கள் ராசி கும்பம், அதுக்கு அதிபதி சனி பகவான். அஞ்சுங்கிறது மிதுனம், அதற்கு அதிபதி புதன். இன்னைக்கு ரெண்டும் ஒன்றா சேருது. சனி புதன் சேர்க்கை உங்கள் ராசியிலேயே. கும்பத்தில் சனியும் புதனும் ஒன்றாக இணைவதால் கும்ப ராசிக்கு நல்ல நாள், எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிப்பது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்தை வைத்துதான் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்வார்கள். உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள், உங்களுக்கு பதவிகள் கிடைக்கும், உங்கள் குடும்பம் அமைதியாக இருக்கும். சனியும் புதனும் ராசியிலே இணைவதால் உங்களுக்கு பல நன்மைகள் நடைபெறப் போகின்றன. எனவே இது ஒரு நல்ல நாள். நாளைய தினம் சூரியனும் அங்கே வந்து இணையும். ஏழு குடைவன் ஐந்து குடைவன் ராசி அதிபதி மூன்றும் ஒன்றாக இணைகின்ற நாள் நாளைய தினம். மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்ற நல்ல நாள். ஐந்து குடைவன் ஐந்தாம் இடத்திலே வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது. பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள், பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், அவர்களின் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருக்கும் மீன ராசி ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது குழந்தை பிறக்கும், மக்கள் செல்வம் கிடைக்கும். மங்களம் என்ப மனைமாட்சி மற்றத நன்கலம் நன் மக்கட்பேறு. அந்த நன் மக்கட்பேறு அப்படிங்கிறது சத்புத்திர சந்தானம் என்று சொல்வார்கள். அந்த சத்புத்திர சந்தானம் இப்போ கிடைக்க போகுது மீனராசிக்கு, குழந்தை பிறக்கும். இன்னொரு நாலு அஞ்சு மாதம் கழிச்சு என்கிட்ட வந்து, சார் வளகாப்புக்கு நாள் குறித்து கொடுங்க, சீமந்தம் எப்போ வச்சுக்கலாம் நாள் குறித்து கொடுங்க, ரெண்டையும் சேர்ந்து தான் பண்ணணுமா இல்லை தனித்தனியாக பண்ணணுமா அப்படின்லாம் கேட்பாங்க. தனித்தனியாக பண்ணலாம். வளகாப்பு வேறு சீமந்தம் வேறு, தனித்தனியாக பண்ணலாம். வேணா சேர்ந்து ஒரே நாளில் வச்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் ஏற்பட போகிறது. மீனராசியிலே உள்ள ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இள வயதினராக இருந்து திருமணமானவர்களாக இருந்தால் இப்பொழுது ஒரு குழந்தை பிறக்கும். ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிறது, ரெண்டாவது குழந்தை வேண்டுமா என்றால் வேண்டும், இப்போ பிறக்கும். வேண்டும் என்று கிரகங்கள் சொல்கின்றன, நான் சொல்லவில்லை. உங்களுடைய கிரகங்கள் அவ்வாறு சொல்கின்றன. நிச்சயமாக இன்னொரு குழந்தை உண்டு என்பதை கிரக நிலவரம் சொல்கிறது. அதுதான் இறைவனின் விருப்பம் என்றால் அப்படியே ஆகட்டும். தச ஆஸ்யாம் புத்திராணாம் தேகி பதிமேகா தசங்கிருதே. பத்து பிள்ளை பெற்றுக்கோ, பதினோராவது குழந்தை மாதிரி உன் புருஷனை பத்திரமா பார்த்துக்கம்மா அப்படின்னு கல்யாணத்தும் போது இந்த மந்திரத்தை சொல்லி பெண்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அக்ஷதை தலையில் போடுவாங்க. இந்த மஞ்சள் மஞ்சளை கலந்து அரிசியில் லேசாக மஞ்சளை கலந்து எல்லோ கலரில் அரிசி வச்சுட்டு இருப்பாங்க. அது பேர் மந்திராட்சதைன்னு பேர். அந்த மந்திரம் சொல்லி தலையில் போடுவாங்க. அக்ஷதைன்னா ஆக்சுவலாக லிட்ரல் மீனிங் அரிசி.
அக்ஷதைனா அரிசி. அந்த மஞ்சள் தடவினா அது வந்து புனிதமாகுது, மந்திராட்சதைம்பாங்க. அதை சொல்லி தலையில் அந்த கொஞ்சம் அரிசி கொஞ்சம் அரிசி எடுத்து அப்படி தலையில் போடுவாங்க. போட்டு ஆசீர்வாதம் பண்ணதாக அர்த்தம். அப்போ இந்த மந்திரம் சொல்லுவாங்க. மணப்பெண்ணுக்கு சொல்லுகின்ற ஆசீர்வாத மந்திரம் தசா ஆஸ்யாம் புத்திராணாம் தேகி பதிமேகா தசங்கிருதே. இது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, நீ பத்து புள்ள பெற்றுக்கம்மா, பதினோராவது குழந்தை மாதிரி உங்கள் புருஷனை ஆம்டியான பத்திரமா பார்த்துக்க, பதினோராவது குழந்தை மாதிரி அவரை பத்திரமா பார்த்துக்க. ஏன்னா பத்து குழந்தைய பெக்கும்போது அவருக்கு வயசாகிடும், அவர் சின்ன குழந்தையாட்டம் ஆகிடுவார். எனக்கு திங்கிறதுக்கு ஏதாவது கூட அப்படிம்பாரு. இன்னத்தை திங்கிறதுக்கு கொடுக்குறது வீட்டில், இதுக்காக வேண்டி ஏதாவது வாங்கி வச்சுக்கணும். வயசானா அந்த மாதிரிலாம் சில பேர் ஆகிடுவாங்க. அதை தான் கல்யாணத்தும் போதே மந்திரத்திலே சொல்லிடுறாங்க, நீ பத்து புள்ள பெற்றுக்க, பதினோராவது குழந்தை மாதிரி உன் புருஷனை பார்த்துக்கன்னு. தசா ஆஸ்யாம் புத்திராணாம் தேகி பதிமேகா பதிம் ஏகா தசங்கிருதிம், பதி ஏகாதசம், பதினோராவது குழந்தையா பத்தியை பார்த்துக்கோ, பத்தினா புருஷன். அந்த மாதிரி இப்போ ஆசீர்வாதம் பண்ணுற நேரம் வந்துடுச்சு. மீனராசிக்கு குழந்தை பிறக்க போகுது, உங்கள் வீட்டிலே தூளி ஆடப்போகிறது.